எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, அறிவு அருள் ஆசை அச்சம் என்ற பாடல் வரியை இயற்றியவர். அறிவு அருள் ஆசை அச்சம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் இறையரசன். மன்னும் என்ற சொல்லின் பொருள் நிலை பெற்ற. இறையரசனின் இயற்பெயர் சே சேசுராசா. சே சேசுராசா. நான்காவது கேள்வி, இறையரசன் எந்த நூலை தழுவி கன்னிப்பாவை எனும் நூலை இயற்றியுள்ளார்? திருப்பாவை. திருப்பாவை. அடுத்து, மார்கழி திங்களில் பெண்கள் துயிலெழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை பாவை நோன்பு என்பர். அடுத்து, திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண் பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல் திருப்பாவை. திருப்பாவை. திருப்பாவை என்ற நூலை இயற்றியவர் ஆண்டாள். ஆண்டாள். சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. திருவெம்பாவை. அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமால்னா திருப்பாவை, அதுக்கு ஆசிரியர் ஆண்டாள். சிவபெருமான்னா திருவெம்பாவை. திருவெம்பாவை என்ற நூலை இயற்றியவர் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர். அடுத்து பத்தாவது கேள்வி, உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செழுங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின்கான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருப்பாவை. அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. அழுக்காறுனா பொறாமை. நாம் கட் மன்னிக்கவும் நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. அடுத்து, இன்ப துன்பம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குணங்கள் எல்லாம். குணங்கள் எல்லாம்.
நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் மு. மேத்தா. ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கைகுலுக்கிக்கொள் என்ற கவிதையை இயற்றியவர். ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கைகுலுக்கிக்கொள் என்ற கவிதையை இயற்றியவர் மு. மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் மேத்தா. அடுத்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா என்ற நூலை எழுதியவர். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா என்ற நூலை எழுதியவர் மு. மேத்தா. மு. மேத்தா. மு. மேத்தா எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. உன்னுடன் நீயே கைகுலுக்கிக்கொள். கவலைகள் கைக்குழந்தைகள் அல்ல. விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விழித்து கூட்டல் எழும். போவதில்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போவது கூட்டல் இல்லை. போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படுக்கை கூட்டல் ஆகிறது. அடுத்து தூக்கி கூட்டல் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தூக்கி கொண்டு. அடுத்து விழித்து கூட்டல் எழும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் விழித்தெழும். விழித்தெழும். அடுத்து விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். அம்பேத்கர் பிறந்த ஆண்டு ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அம்பேத்கரின் பெற்றோர் ராம்ஜி சக்பால், பீமாபாய். அம்பேத்கர் எத்தனையாவது குழந்தையாக பிறந்தார்? பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். அம்பேத்கர் மகாராஷ்டிரா மாநிலத்தின் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள எந்த ஊரில் பிறந்தார்? அம்பவாதே. அடுத்து அம்பேத்கர் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? இராணுவ பள்ளி. அடுத்து அம்பேத்கர் எங்கு பள்ளியில் கல்வியை தொடங்கினார்? சத்தாரா. சத்தாரா.
பீமாராவ் ராம்ஜியின் ஆசிரியர் பெயர் மகாதேவ் அம்பேத்கர். மகாதேவ் அம்பேத்கர். அம்பேத்கர் தன் ஆசிரியரின் மீதுள்ள அன்பினால் பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் எனும் தன் பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் குடும்பம் எந்த ஆண்டு மும்பைக்கு சென்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. அம்பேத்கர் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் எந்த வருடம் பள்ளிப்படிப்பை முடித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அம்பேத்கர் பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. அடுத்து நாற்பதாவது கேள்வி, யாருடைய உதவியால் அம்பேத்கர் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார்? யாருடைய உதவியால் அம்பேத்கர் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார்? பரோடா மன்னன் சாயாஜிராவ். பரோடா மன்னன் சாயாஜிராவ். அடுத்து அம்பேத்கர் எந்த வருடம் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? அம்பேத்கர் எந்த வருடம் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? கொலம்பியா பல்கலைக்கழகம். கொலம்பியா பல்கலைக்கழகம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அம்பேத்கர் பொருளாதார படிப்பிற்காக எங்கு சென்றார்? லண்டன். லண்டன். அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சினை எனும் ஆய்வு ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. அம்பேத்கர் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. அடுத்து அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வை நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவிய ஆண்டு. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்து, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்று கூறியவர் அம்பேத்கர். அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை. லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து, என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் அம்பேத்கர். அடுத்து ஐம்பத்தி இரண்டு, ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் எந்த வட்டமேசை மாநாட்டில் வலியுறுத்தினார்? இரண்டாவது வட்டமேசை மாநாடு. இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் காந்தியடிகள். காந்தியடிகள். பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்பட்டது? இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பூனா ஒப்பந்தம் யாருக்கிடையே நடைபெற்றது? மகாத்மா காந்தியடிகள், அம்பேத்கர். அடுத்து, மாநிலத்தில் சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அடுத்து, சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர் அம்பேத்கர். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் எனும் இதழை தொடங்கிய ஆண்டு. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் எனும் இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அடுத்து, அம்பேத்கர் நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அம்பேத்கருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர். அம்பேத்கருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர் இரட்டைமலை சீனிவாசன். இரட்டைமலை சீனிவாசன். இந்தியா விடுதலை பெற்ற ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அம்பேத்கர் தலைமையில் எத்தனை பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கப்பட்டது? ஏழு. அடுத்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் ஆறு ஆறு Gopalsamy, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T P Khaitan. அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு எந்த ஆண்டு அறிக்கையை ஒப்படைத்தது? பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்து அம்பேத்கர் எந்த சமயத்தின் மீது ஈடுபாடு கொண்டார்? புத்த சமயம். புத்த சமயம். அடுத்து அம்பேத்கர் எந்த நாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார்? இலங்கை. இலங்கை. அம்பேத்கர் எந்த ஆண்டு தன்னை புத்த சமயத்தில் இணைத்து கொண்டார்? அக்டோபர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அக்டோபர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகம் எந்த ஆண்டு வெளிவந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து அம்பேத்கர் இறந்த வருடம் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் மாற்றம் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை வாக்குரிமை. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா. லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பால் மணம் எனும் கதையை எழுதியவர் கோமகள். கோமகள். கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. ராஜலட்சுமி. கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றது? கோமகளின் எந்த புனித புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றது? அன்னை பூமி. அன்னை பூமி. அடுத்து கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து கோமகள் இயற்றிய நூல்கள் உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். அன்பின் சிதறல். அடுத்து சு பால்மணம் எனும் கதை இடம்பெற்றுள்ள மீதமிருக்கும் சொற்கள் என்ற நூலை தொகுத்தவர் அ வெண்ணிலா. அ வெண்ணிலா. அடுத்து எண்பத்தி மூன்றாவது கேள்வி, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எவ்வகை அணி? உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எவ்வகை அணி? பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி. அடுத்து இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது எவ்வகை அணி? வேற்றுமை அணி. வேற்றுமை அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது. ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து சிலேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து பிரிது மொழிதல் அணியில் உவமை மட்டும் இடம்பெறும். உவமை மட்டும் இடம்பெறும். இரண்டு பொருள்களுக்கு இடையே ஒற்றுமையையும் வேற்றுமையும் கூறுவது வேற்றுமை அணி. அடுத்து ஒரே செய்யுளை இருபொருள் தரும்படி பாடுவது இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி. தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதாவது தீயினால் ஏற்பட்ட காயம் ஆறிரும், ஆனால் வந்து நாம் ஒருத்தரோட கடுஞ்சொல் சொல்லும்போது அந்த வடு வந்து ஆறவே ஆறாது. அது வந்து வேற்றுமை அணி. அப்போ தீ புண்ணை நம்ம சொல்கிற கடுஞ்சொல்லுக்கு இணையாக வச்சு வேற்றுமைப்படுத்தி கூறுறதுனால இது வேற்றுமை அணி. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங்குலை தனக்கு நாணாது சேடியே.
ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங்குலை தனக்கு நாணாது சேடியே எனத் தொடங்கும் செய்யுளில் பயின்று வந்துள்ள அணி இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து ஒருமை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்? தான், தன்னை, தன்னால், தனது, தனக்கு. தான், தன்னை, தன்னால், தனது, தனக்கு. அடுத்து பன்மை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்? தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது. பொருத்துக. நிறை, அதாவது பொருள் கூறுக. நிறைனா மேன்மை, பொறை பொறுமை, பொச்சாப்பு சோர்வு, மையல் விருப்பம். அடுத்து ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு பொறாமை, மதம் கொள்கை, இகல் பகை. அடுத்து கலைச்சொற்கள். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். பொருத்துக. இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. நன்றி.